அம்மா, நேக்கு ஒண்ணுமே புரியலையே. நீயே மறுபிறவி எடுத்து வந்த மாதிரி அந்த டாக்டர் அம்மா என் கண்ணுக்கு தெரிஞ்சா. அப்படிப்பட்டவ இன்னைக்கு ஒரு கொலகாரியா நிக்கிறாளே. உன்னையே இஷ்ட தெய்வமா வணங்குற அந்த ஆத்மாவுக்குள்ள ஒரு துஷ்ட சக்தி எப்படி நுழைஞ்சிருக்க முடியும்? சொல்லும்மா, சொல்லு. அது என்னவோம்மா, உன்னோட பக்த ராஜேஸ்வரி ஜெயில்ல கஷ்டப்படுறது மகா பாவம். இதுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் உன்னாலதாம்மா ஏற்படணும்.
வா மகளே வா. நீதி கேட்டு நீ என் ஆலயம் தேடி வருவாய் என்பதை நான் அறிவேன். மகளே, காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. உயிர்களை காப்பாற்ற வேண்டிய உன் கையால் ஒரு கொலை நடந்ததற்கும் இன்று நீ கூண்டு கிளியாய் கிடப்பதற்கும் ஒரு புனிதமான காரணம் உண்டு. காலம் வரும், அந்த காரணம் உனக்கும் ஊருக்கும் தெரிய வரும்.
அம்மா, எந்த தண்டனையா இருந்தாலும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா தினமும் சன்னதிக்கு வந்து உனக்கு நடக்கிற அபிஷேகமும் ஆராதனையும் கண் குளிர பார்க்க முடியாதபடி செஞ்சுட்டியே, இதத்தான் என்னால தாங்கிக்க முடியல.
நீ ஏன் மகளே என்னை தேடி வர வேண்டும்? இருந்த இடத்திலிருந்தே என்னை பூஜித்த வாயிலார் நாயனாரின் இதயத்தில் நான் காட்சியளித்ததைப் போல உள்ளன்போடு என்னை நினைத்தால் உன்னை தேடி நானே வருவேன் மகளே, நானே வருவேன்.
தேரடிதான் கிழக்கிலே தெப்பக்குளம் மேற்கிலே, தாயே நீ குடியிருக்கும் திருக்கோயில் நடுவிலே. தேரடிதான் கிழக்கிலே தெப்பக்குளம் மேற்கிலே, தாயே நீ குடியிருக்கும் கோயில் நடுவிலே. தன்னந்தனி சிறையிலே நான் புகுந்த வரையிலே, தன்னந்தனி சிறையிலே நான் புகுந்த வரையிலே, அம்மாவன் கோயில் வர ஒரு நாளும் மறக்கல்லே. தேரடிதான் கிழக்கிலே, தெப்ப குளம் மேற்கிலே, தாயே நீ குடியிருக்கும் திருக்கோயில் நடுவிலே. வாயிலாத நாயனார் போல் உள்ளத்தையே நானும் ஒரு கோயிலாக மாற்றி வச்சு கும்பிடுவேன் நாளும். வாயிலாத நாயனார் போல் உள்ளத்தையே நானும் ஒரு கோயிலாக மாற்றி வச்சு கும்பிடுவேன் நாளும். நீ நினைச்சா நினைச்ச இடம் நிமிஷத்திலே வந்துடவே, நித்தம் அற்புதங்கள் நிகழ்த்துகிற கற்பக பூந்தருவே. தேரடிதான் கிழக்கிலே, தெப்ப குளம் மேற்கிலே, தாயே நீ குடியிருக்கும் திருக்கோயில் நடுவிலே. சித்திரையில் பௌர்ணமி நாள் வைகாசி தீபம், நல்ல புரட்டாசி மாசத்திலே நவராத்திரி கோலம். சித்திரையில் பௌர்ணமி நாள் வைகாசி தீபம், நல்ல புரட்டாசி மாசத்திலே நவராத்திரி கோலம். ஆனையிலே திருமஞ்சனம், ஆடியிலே பூரம், இவை அத்தனையும் பார்த்திருப்பேன் அகக்கண்ணாலே நானும். தேரடிதான் கிழக்கிலே, தெப்ப குளம் மேற்கிலே, தாயே நீ குடியிருக்கும் திருக்கோயில் நடுவிலே. மணிக்குளத்தில் நீ அமர்ந்து மிதந்து வரும் தெப்பம், நீ மானிடரை கரை சேர்க்கும் தோணி என செப்பும். மணிக்குளத்தில் நீ அமர்ந்து மிதந்து வரும் தெப்பம், நீ மானிடரை கரை சேர்க்கும் தோணி என செப்பும். மருத்துவத்தை ஏடெடுத்து படித்தவதான் மாது, என் மனநோய்க்கு உன்னை விட்ட மருந்து ஒண்ணு ஏது? தேரடிதான் கிழக்கிலே தெப்ப குளம் மேற்கிலே, தாயேனி குடியிருக்கும் திருக்கோயில் நடுவிலே. தன்னந்தனி சிறையிலே நான் புகுந்த வரையிலே அம்மாவன் கோயில் வர ஒரு நாளும் மறக்கல்லே. தேரடிதான் கிழக்கிலே தெப்ப குளம் மேற்கிலே, தாயேனி குடியிருக்கும் திருக்கோயில் நடுவிலே.
அம்மா, குற்றவாளிங்க இருக்கிற இந்த ஜெயிலையே கோவிலாக்கிட்டீங்களே. இருந்த இடத்துல இருந்தே தெய்வ திருக்கோயில் பூஜையை தரிசிக்கிற பாக்கியம் அடைஞ்ச நீங்க சாதாரண மனித பிறவியே இல்ல, அந்த சர்வேஸ்வரியின் அருள் பெற்று சத்திய திருவுருவம்.
டாக்டர், இது உங்க வீடு இல்ல, ஜெயில். நடுராத்திரில கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம என்ன இது நியூசன்ஸ்?
மன்னிச்சிடுங்க சார், நாள் தவறாம கற்பகாம்பாள் கோவிலுக்கு போய் அம்பாளை தரிசனம் பண்றது பழக்கம். அந்த நினைப்பிலேயே என்ன அறியாம பாடிட்டேன்.
பக்திங்கிற பேர்ல இப்படி நீங்க பைத்தியக்காரத்தனமா நடந்துக்கிறத நான் கொஞ்சம் கூட அனுமதிக்க மாட்டேன். ஜெயிலுனா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. அதை மீறி நடக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்க கடுமையா தண்டிக்கப்படுவாங்க. Be careful. அனுமதி இல்லாம ஜெயிலுக்குள்ள, அதுவும் ராத்திரில வர்றது மன்னிக்க முடியாத குற்றம். என் மனைவிங்கிற ஒரே அந்தஸ்தை வச்சுக்கிட்டு நீ திரும்ப வந்த நடக்கிறத வேற. Get out.
போண்டாவெல்லாம் வேண்டாம். ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி ஒரு சத்தம். நம்ம வீடுதான். எங்க இருந்து இந்த சத்தம் வருது? உள்ள ஒருத்தரையும் காணாமே.
டீ சாப்பிடுறீங்களா?
குடியா
டீ சாப்பிடுங்க.
என்ன இருந்தாலும்
இவ்வளவு கூட்டம். நன்றி. யோ, என்னய்யா என் வீட்டை பீச் ஆக்கிட்டீங்க?
சார் சுக்கு காப்பி, சுக்கு காப்பி, ஐயா சுக்கு காப்பி.
அப்படியே குத்துனா? யோ, இது என்ன வீடா இல்ல பீச்சா? இங்கேயே வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
பீச்ல எங்க சார் கூட்டம் வருது? என்னைக்கு உங்க ஒய்ஃபும் வைஃபும் சண்டை போட ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கே கூட்டம் எல்லாம் இங்க வர ஆரம்பிச்சிச்சு சார். நல்ல வியாபாரம் சார், செம சில்ற.
ஐயோ, விட்டா ரங்கராட்டினத்தை இங்க கொண்டாந்து வச்சு பொருட்காட்சி ஆக்கிருவீங்க போல இருக்க.
அதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கு, வந்துகிட்டே இருக்கு. இன்னும் ரெண்டு சேர்த்து சாப்பிடுங்க, நல்ல தெம்பா பேசலாம்.
யோ, என்ன அது சாம்பார்ல உப்பு இல்ல?
எப்பா கொஞ்சம் தள்ளி உட்காரு, இது நம்ம ஆளு. இது என்ன பிடபிள்யூடி ரோடா கண்டவெல்லாம் கார விடுறதுக்கு?
யோ, நான் வாங்கி தின்னதுக்கெல்லாம் இதோ இவர்கிட்ட காசு வாங்கிக்கோ.
நீ திங்க, நான் பணம் கொடுக்க, எல்லாம் என் வீதி.
இந்தாப்பா,
இந்தாப்பாவா? இதுதான் குடும்ப சண்டை ரோட்டுக்கு வந்துடக்கூடாது, மரியாதையே குறைஞ்சிருமே.
அது கிடக்கட்டும். உன் ஃப்ரெண்டு பாம்பே ஃப்ரெண்டு தோஸ்து இன்னைக்கு தானே வரதா சொன்னாங்க.
போதியா?
முடிவு என்ன ஆகுமோ?
நீ ஒண்ணுத்துக்கு கவலைப்படாத தம்பி, இறுதியில வெற்றி நமக்குத்தான்.
இதுல ஏதாவது ஏடாகுடம் ஆச்சு மாறுகால் மாறுகை வாங்கி போடுவேன்.
ம்.
அவன் இருதயத்தை புடுங்கி சூப்பு வச்சு குடிச்சிருவேன்.
அடே அப்பா, குடிச்சது மாதிரியே ஏப்ப வர்றாரு.
அப்படின்னா வெற்றி அவ பக்கமா?
நீங்க கவலைப்படாதீங்கம்மா, சத்தியம் நம்ம பக்கம் தான், நமக்கே தான் வெற்றி.
யோ, அப்படி ஏதாவது நடந்துச்சு முதலடி எங்க அடிதான், நாயடி பேயடி.
ம், அதானே பார்த்தேன்.
என்ன
எதிர்பார்க்கவே இல்லையே.
நான் கூட எதிர்பார்த்தனா அப்படி எல்லாம் நடக்கும்னு பேண்டேஜ் வாங்கி வச்சுக்கிட்டு கையில கட்டிக்கிட்டு ஜனங்க கிட்ட காட்டி பரிதாப உணர்ச்சியை ஏற்படுத்திடுவீங்களே.
தோஸ் மெட்ராஸ் அம்மா அம்மா அம்மா,
நண்பா பம்பாய் அம்மா, என் நிலைமையே பாத்தியா?
அதை விட இங்க மோசமா இருக்கே.
என் சம்சாரம் ரெண்டு பேரும் சேர்ந்து என் பொழப்பே நாரடிச்சுட்டாளுங்க. இதுக்கு நீதான் ஒரு வழி சொல்லணும்.
Those, you don't worry. இதுக்கு நான் ஒரு நல்ல முடிவு எடுக்கிறேன். மெட்ராஸ் ரொம்ப வளமா இருக்கு.
என்ன பம்பாயே நடுங்குது?
தோஸ், நான் நல்லா யோசிச்சு தீர்க்கமா ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன்.
என்ன நான் இன்னொன்னு செட்டப் பண்ணிக்கணும்னா?
அவசரப்படுறிய, இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தரோடத்தான் நீ வாழ போற.
ஐயோ, அதான் யாருன்னு தெரியாம தலைய பிச்சுக்கிறேனே.
இனிமே நீ எதையுமே பிச்சுக்க வேண்டாம் தோஸ்து. நான் நல்லா யோசிச்சு தீர்க்கமா ஒரு
விஷயத்தை சொல்லியா?
தோஸ்து வரும்போதே எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சேன், எல்லாருடைய ஆதரவும் உன் சின்ன வீட்டுக்கு தான்.
அண்ணனுடைய நண்பா
ஏன் இப்படி இழுக்கிறீங்க?
அட பாவிகளா, எல்லாரும் சேர்ந்து என் கழுத்தை அறுத்துட்டீங்களே, என் முதுகுல குத்திட்டீங்களே. போறேன், இப்பவே போறேன்.
எங்கம்மா கோர்ட்டுக்கா?
இல்ல கோயிலுக்கு. ஆந்திரா, கேரளா, மைசூர் எல்லா ஊருக்கும் போய் எல்லா கோயிலையும் சுத்திட்டு வந்து அப்புறம் நான் உங்களை பேசிக்கிறேன். வர்றேனா.
அடச்சே.
என்னங்க அவளையே பாத்துட்டு இருக்கீங்க? இருள் விலகிடுச்சு, வாங்க நாம சந்தோஷமா இருப்போம்.
அக்கா வெற்றிதான்
பெருசு. எப்படி நம்ம ஜட்ஜ்மெண்ட்?
உங்கள மாதிரி ஊருக்கு ஒருத்தர் இருந்தா சின்ன வீடு என்னங்க, சின்ன தெருவே உண்டாக்கிடலாம்.